ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேபாளத்திற்கு முன்பதாக சோசியல் மீடியாக்களுக்கு தடை விதித்த ஐந்து நாடுகள் பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நேபாளம் அரசு தன் நாட்டில் மொத்தம் 26 சோசியல் மீடியாக்களுக்கு செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் தடை விதித்தது. இதனை அடுத்து 8ஆம் தேதி முதல் போராட்டம் வெடித்துள்ளது. ஒரு கட்டத்திற்கு மேல் போராட்டம் வன்முறையாக மாறியது. அதனை தடுக்க போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இதுவரை 19 பேர் பலியாகியுள்ளனர். இதனால் அங்கு பெரும் போராட்டம் தீவிரமாக நடந்து வருகிறது. சோசியல் மீடியா தடை செய்ததற்காக போராட்டம் தீவிரம் அடைந்ததை தொடர்ந்து நேபாள பிரதமர், அதிபர், பல அமைச்சர்கள் தங்கள் பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். நேபாளத்திற்கு முன் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் என்று அழைக்கப்பட்ட எக்ஸ் மற்றும் பல சோசியல் மீடியாக்களுக்கு தடை விதித்த அந்த ஐந்து நாடுகளை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக வடகொரியா. ஆரம்பத்தில் இருந்தே சோசியல் மீடியாக்களுக்கு கட்டுப்பாடுகள் அமலில் இருந்து வருகிறது. வடகொரியாவை தொடர்ந்து சிரியாவில் உள்நாட்டு போர் காரணமாக சோசியல் மீடியாக்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. மூன்றாவதாக சீனாவில் ஃபேஸ்புக், எக்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராமுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. சீனா தன் நாட்டை சேர்ந்த சோசியல் மீடியாக்களை பயன்படுத்தி கொண்டு வருகிறது. 2009ஆம் ஆண்டு முதல் ஈரானிலும், 2021 பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியில் இருந்து மியான்மரிலும் சோசியல் மீடியாக்கள் தடை செய்யப்பட்டுள்ளது.